நீ என்னை அழைத்தும் நான் வராமல் ஒருபொழுதும் இருந்ததில்லை. நீ என்னை மனதால் நினைக்கும் பொழுதே உன் அருகில் வந்து நான் நின்று விடுகின்றேன். முக்கியமான நல்ல செய்தியை இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் தெரிவித்தே ஆக வேண்டும் என்று உன்னை நோக்கி புறப்பட்டு வந்திருக்கின்றேன். என்னுடைய அருளாசிகள் அதிகமாக இருப்பதால் இப்பொழுது அந்த நல்ல செய்தியை நீ பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யக்கூடிய விஷயத்தை நான் உன்னிடம் இப்பொழுது கொண்டு வந்து சேர்க்க தயாராக வந்திருக்கின்றேன். அடுத்த கட்டத்தை நோக்கி நிமிர்ந்து உன் வாழ்க்கை பார்க்க போகின்றது. இது அருளினுடைய அறிவிப்பு. நீ காத்திருந்தாய், நான் பார்த்திருந்தேன். இப்பொழுது அந்த அருள்மழை உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்நோக்கி அந்த செய்தி உன்னை விழிப்போடு நடத்த வந்து விட்டது. எனக்கு ஒரு நன்மை நடந்தே ஆக வேண்டும் என்று நெடுநாட்களாக உன் முன் நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். என்னுடைய எண்ணம் தூய்மையாக இருக்கின்றது. உன்னை உண்மையாக விசுவாசத்தோடு பக்தியோடு வணங்கி இருக்கின்றேன். அம்மா, உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை. நீதான் நடத்தி கொடுக்க வேண்டும், செய்து கொடுக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையை சுவாரஸ்யமான வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். இப்பொழுது நிர்கதியாக நிற்கும் என்னுடைய வாழ்க்கையை நீதான் நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கும் என்னுடைய அன்பு குழந்தைக்கு நீ இழந்ததை நான் திரும்ப தருவேன் என்று சொல்ல வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த அந்த உறவு திரும்பி வர வேண்டும் என்று என்னை கேட்டு அழைத்தாய். நீ செய்யும் முயற்சி நல்ல பலனை பெறும் என்று பரிபூரணமான வாழ்த்தை இப்பொழுது தெரிவிக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகள் ஒன்றும் பொய்யாகாது. என் வருகை உன் வாழ்க்கையில் அற்புதத்தை உருவாக்கி விட்டது. எப்பொழுதும் விழித்தே இரு. அருள் அழைக்காத தருணங்களை தவிர்த்து மீதி நேரத்தில் எப்பொழுதும் விழித்துதான் நீ இருக்க வேண்டும். வீண் பயங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும். உண்மையான எதிரிகள் உன்னுடைய மனம்தான். அந்த மனத்தில் இருக்கக்கூடிய பயம்தான், அந்த பயம்தான் உன்னுடைய முதல் எதிரியாக இருக்கின்றது. பயத்தை முதலில் விடு. உன்னுடைய உள்ளம் எப்பொழுதும் சுத்தமாய் வைத்துக்கொள். அதில் நானும் வந்து அமர்கின்றேன். தவறுகள் நடந்திருந்தால் கூட வருந்தாதே, நான் திருத்ததான் வந்திருக்கின்றேன். ஒரே ஒரு வார்த்தை, வாராகி அம்மா, நீ என்னை வழிநடத்த வேண்டும் என்று கூறு போதும். நீ என்னை அழைத்தால் நான் உடனே வந்து விடுவேன். இப்பொழுது சில வலிகளை நீ அனுபவிக்கின்றாய் என்றால் அந்த வலிகள் எல்லாம் உன்னை விட்டு போய் சுகங்கள் உன்னை வந்து சேரும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். காணாமல் போன விஷயம் மீண்டும் வந்து சேரும். உன்னுடைய வாழ்விற்கு தேவையான மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிவிட்டேன். வாக்காக உன் செவி சேர்ந்து விட்டது. என்ன ஏது என்று ஆராய்வதற்கு முன்னாலேயே உன் வாழ்க்கையில் ந நன்மைகள் நடக்க இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. நீ எதிர்நோக்கிய எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக இனி கிடைத்து கொண்டே இருக்கும். வாராகியின் மகிமையை இனி வரும் நாட்கள் உனக்கு வெளிப்படுத்தும். வெற்றியை நீ பெறுவாய். உன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் வெல்லும். உன் தர்மம் எப்பொழுதும் காக்கப்படும். உன் வாய்மை வெல்லும். உனக்கான நல்ல நேரம் பிறந்து விட்டது. நல்லது நடக்கும்.